நான்கு நாட்களாக அவங்க பாடி வாங்கலை, விஷம் கொடுத்து இறந்து போயிருக்காங்க. காவல் நிலையத்தின் வாசல்லே விஷம் கொடுத்து இறந்துருக்கிறார். கீர்த்திகாவுக்கு கீர்த்திகாவும் அவங்க அவங்க அக்கா மேனகா ரெண்டு பேரும் சேர்ந்து விஷம் குடிச்சு, ஒரு அண்ணன் ரெண்டு தங்கச்சின்னு வைங்களேன். அண்ணனை வந்து வந்து காவல் நிலையத்தில் பிடிச்சி வந்துறாங்க. இவன் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணணும்னு அந்த எதிர்த்தரப்பினர் கொடுக்குறாங்க. எதிர்த்தரப்பினுடைய கம்ப்ளைண்ட்டை வச்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு வராங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சியும், இந்த மாதிரியான சட்டவிரோத தொழிலுக்கெல்லாம் போவாத அப்படின்னு நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டோம், அதனால அவன் போகலங்கிறான். அந்த எதிர்குரூப் வந்து கூப்பிடுது, அவனுங்களுக்கும் எங்களுக்கு ஏற்பட்ட சண்டை தான்.
கீர்த்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் எனக்கு, அதுக்காகவாச்சும் விட்டுருங்க,
ம் பத்தொம்போது வயசுக்கு கடந்து இப்போ இந்த இவங்க இருக்காங்களா, ஆய்வாளர் சர்மிளா இருக்காங்களா, அவங்களும் ஒரு பெண் காவலர் தானே, காது கொடுத்து கேட்கணுமா இல்லையா? சர்மிளாவை இது வரைக்கும் இப்போ தற்கொலைக்கு தூண்டுதல்னா த்ரீ not science nine section படி போய் சாவடி. நான் வந்து ஆ தகாத வார்த்தையில் திட்டினதுனால தான் நான் அவனை புக் பண்ணி உள்ளதான் அனுப்ப போகிறேன், இல்லைங்க நீ போய் சாவுனா சாவடி, கடுமையான வார்த்தைகளை சொல்லி அவங்களை திட்டுறாங்க.
தகாத வார்த்தையில பேசியிருக்காங்க.
சர்மிளா போன்ற ஆய்வாளர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ண, நான் இது வரைக்கும் யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு வாழ்க்கையில் சொன்னதே இல்லை. ஆனால் அதாவது அவ அவெல்லாம் நடிக்கிறாளுங்க, அவளுக்கு வந்து குடிச்சிட்டு போட்டோம், மருந்து குடிச்சிட்டு போட்டோம், குடிட்டு பார்க்கலாம் அப்படின்னா அப்போ தற்கொலைக்கு திரு த்ரீ not நைனில் வந்து எஃப்ஐஆர் போட்டு தற்கொலைக்கு தூண்டியதாக இந்த அம்மா மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு செய்யணும்.
சார், இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தினேஷ் என்ற வாலிபரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரை வெளியே விட சொல்லி அவங்க சகோதரிகள் கிருத்திகான்றவங்க பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட வாக்குவாதம் மேற்கொண்டு இருக்காங்க. அதனால வெளியே விடாதனால ஸ்டேஷன் வாசல்லே பார்த்து பாய்சன் குடிச்சு இறந்து போயிருக்காங்க சார். நான் நாளாக ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க, இன்னைக்கு பாய்சன் குடிச்சு இறந்து போயிருக்காங்க. இந்த கேஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு வட்டம் நடுக்காவேரி காவல் நிலையத்துடைய எல்கையில் கீர்த்திகா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து வயது இருபத்தி ஒன்பது, அவங்க வந்து காவல் நிலையத்தினுடைய வாசல்லையே வந்து விஷம் மருந்து இறந்து போயிருக்காங்க. அந்த பாடி எடுக்காதனால இன்றைக்கி வந்து நியூஸில் பார்த்தீங்கன்னா வைரலாக இருக்குது. நான்கு நாட்களாக அவங்க பாடி வாங்கலை, விஷம் கொடுத்து இறந்து போயிருக்காங்க. காவல் நிலையத்தின் வாசல்லே விஷம் கொடுத்து இறந்துருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதில் வந்து மெயின் தீமு. கீர்த்திகாவுக்கு கீர்த்திகாவும் அவங்க அவங்க அக்கா மேனகா ரெண்டு பேரும் சேர்ந்து விஷம் குடிச்சிருக்காங்க.
ஆமாம் சார்.
ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில், நடுக்காவேரி காவல் நிலையத்துடைய வாசலில், திருவையாறு பக்கத்தில் நடுக்காவேரின்னு ஊர் இருக்குது, அந்த ஊர் காவல் நிலையத்தில் அவங்க அண்ணன் தினேஷ் தினேஷ் அப்படிங்கிறவனை பிடிச்சி வந்துடுறாங்க. தினேஷுக்கு வயசு முப்பத்தி ரெண்டு, மேனகா வயசு முப்பத்தி ஒன்று, கீர்த்திகா வயசு இருபத்தி ஒம்பது. ஒரு அண்ணன் ரெண்டு தங்கச்சின்னு வைங்களேன். அண்ணனை வந்து வந்து காவல் நிலையத்தில் பிடிச்சி வந்துடுறாங்க. அவர் மேலே அப்பப்போ வந்து பெட்டி கேசஸ் வந்து பதினோரு வழக்குகள் பன்னெண்டு வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் இந்த தினேஷ்க்கு இப்போ பிடிச்சிட்டு வரும்பொழுது ஒரு ரவுடி கேஸ் எப்படின்னா, அவர் வந்து ஒரு தொழில் செய்வதற்காக ஒரு குரூப் வந்து கூப்பிடுறாங்க அவரை. அந்த தொழிலில் நான் வந்து அந்த தொழிலுக்கெல்லாம் வர்றதில்லடா அப்படின்ட்டு அவனுக்கிட்ட சண்டை. அதில் தான் சண்டை வந்துச்சு. சட்டவிரோதமான ஒரு தொழிலுக்கு கூப்பிட்றானுங்க, நான் உங்களோட சேர்ந்து கெட்டு ஒளிஞ்சு போய் பத்து கேஸ் வாங்கிட்டேன்டா, இனிமே வரமாட்டேன்டா அப்படின்னு சொன்னதுனால ஏற்பட்ட சண்டைகளை தான் கத்தி காமிச்சிருக்கான்.
என்ன தொழில் சார் அது? இந்த கள்ளச்சாராயம் காசுறதுக்காக கூப்பிட்டுருக்கிறதா நம்ம நியூஸ்லலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது மாதிரி சட்டவிரோதமான செயலுக்கு நான் வரலடா. இப்போ எப்பவுமே வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒற்று ஒற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல். அதாவது யார்கிட்ட இந்த செய்தியை கேட்டாலும் அது உண்மைத்தன்மை அறிவது காவல்துறையுடைய அது. அதே மாதிரி தகவல் வழியாக கேட்டாலும் நாலு பேர்கிட்ட கேட்கணும். ஒரே ஆள்கிட்ட சொல்கிற செய்தியை கேட்டு நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. ஒற்று ஒற்றி தந்த பொருளையும் மற்றோர் ஒட்டிலான் ஒட்டிக்கொள்ளல் அப்படின்னு இவ்வளோ தூரம் படித்து பயிற்சி பெற்றவங்க தான் காவல்துறையில் வந்து நிலையாக இருக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சர்மிளா சர்மிளா வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அந்த ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் சர்மிளா. நடந்த நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தா, இவன் மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணணும்னு அந்த எதிர்த்தரப்பினர் கொடுக்குறாங்க. எதிர்த்தரப்பினுடைய கம்ப்ளைண்ட்டை வச்சு காவல் நிலையத்துக்கு கொண்டு வராங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் அக்காவும் தங்கச்சியும், இந்த மாதிரியான சட்டவிரோத தொழிலுக்கெல்லாம் போகாத அப்படின்னு நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டோம், அதனால அவன் போகலங்கிறான். அந்த எதிர்குரூப் வந்து கூப்பிடுது, அவனுங்களுக்கும் எங்களுக்கு ஏற்பட்ட சண்டை தான். தயவு செஞ்சு வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து பட்டதாரி பெண்களாக மாறியிருக்கோம். இப்போ இன்னைக்கு இறந்து போன கீர்த்திகா வந்து ஒரு பொருளாதார பட்டதாரி, ஒரு பட்டதாரி பெண், சாதாரணமாக கிராமத்தில் விவரம் தெரியாத ஒரு பொண்ணு, இன்னசென்ட்டு, அதனால் வந்து செத்து போயிட்டா, அப்படி கிடையாது. ஒரு விவசாய கூலி வேலை செய்கிற சமூகத்திலிருந்து பிறந்து அவங்க வந்து பட்டதாரி ப படிப்பை முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கடல் கடப்பு கடந்து வர்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு அது. எனக்கு வந்து நான் நான் வந்து அரியலூர் டிஎஸ்பியாக இருந்திருக்கேன். திருவையாறுக்கு அடிக்கடி போயிருக்கிறேன். காவேரி கரை ஓரமாக இருக்கிறேன். அதுதான் நடுக்காவேரி. இந்த பக்கமும் தீர்வு, அந்த பக்கமும் வாய்க்கால் போகும், நடுவில் இருக்கிறது பேர் நடுக்காவேரி. அதனால தான் இந்த நடுக்காவேரிங்கிறது அங்கே வந்து ஒரு பிரசித்தி பெற்ற பெயர்னு வைங்களேன். அந்த நடுக்காவேரியுடைய ஆய்வாளர் தான் வந்து சர்மிளா. சர்மிளா காவல் நிலையத்தில் இருக்காங்க. இவங்க போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி, இல்லைங்க என் பிரதரை வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க, அவனுக்கும் அந்த குரூப்புக்கும் இந்த காரணத்துக்காக தான் தகராறு. சர்மிளாவோ அவங்க காவலர்களோ அதை கேட்க மறுத்து மறுக்கிறாங்க.
கீர்த்திக்காக பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் எனக்கு, அதுக்காகவாச்சும் விட்டுருங்க, எங்க வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கு, எங்க அண்ணன் அந்த தப்பெல்லாம் பண்ணலன்னு எவ்வளோ கெஞ்சிருக்காங்களே சார்.
ம் என்னுடைய கல்யாண நிச்சயம் அது இருபத்தொம்போது வயசுக்காக கடந்து இப்போ இப்போ இந்த இவங்க இருக்காங்களா, ஆய்வாளர் சர்மிளா இருக்காங்களா, அவங்களும் ஒரு பெண் காவலர் தானே. காது கொடுத்து கேட்கணுமா இல்லையா?
இப்போ தமிழ்நாடு காவல்துறையில் எவ்வளவு அறிவுரை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எத்தனை ரிவ்யூ, எனக்கு வந்து மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி எனக்கு நைட்டு படுத்தா தூக்கம் வரலன்னு முதலமைச்சர் சொல்கிறாரு அப்படின்னா உங்களையெல்லாம் நம்பி தானே அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் விட்டுருக்காரு. சர்மிளாவை இது வரைக்கும் இப்போ தற்கொலைக்கு தூண்டுதல்னா த்ரீ not science nine section படி போய் சாவடி. நான் வந்து ஆ தகாத வார்த்தையில் திட்டினதுனால தான் நான் அவனை புக் பண்ணி உள்ளதான் அனுப்ப போகிறேன், இல்லைங்க நீ போய் சாவுனா சாவடி, யாரை மிரட்டுற அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் கடுமையான வார்த்தைகளை சொல்லி அவங்களை திட்டுறாங்க.
தகாத வார்த்தையில பேசியிருக்காங்க.
ஐயோயோ எங்கள் அண்ணன் போயிட்டா போயிட்டா நான் என்னுடைய திருமணம் நின்று போயிடும். எங்கள் அண்ணன் இந்த சமயத்தில் நிச்சயதார்த்தத்துக்கு இருபத்தொம்போது வயது கடந்த ஒரு பெண்ணு, அவளுக்கு திருமணம் நடக்க போகுது, இருபத்தொம்போது வயசு ஆயிடுச்சுங்க, எங்கள் அண்ணன் இல்லைன்னா என் நிச்சயதார்த்தம் அந்த வாழ்க்கை இப்போ வந்து அவள் இறந்தே போயிட்டா. இதுக்கு வந்து இந்த சர்மிளா ஆய்வாளர், பெண் காவல் ஆய்வாளர் சர்மிளா என்ன பதில் சொல்கிறார்? இப்போ இது பெண் காவலர் ஆய்வாளர்கிட்ட நிற்கிறது.
இல்ல சார், அவங்க விஷம் குடிக்க சொல்ல அவங்க பார்த்துட்டு தடுக்காம கூட இருந்திருக்காங்களே சார்.
காவல் நிலையத்துடைய வா இதோ தமிழக வரலாற்றிலேயே வந்து காவல் நிலையத்துடைய வாசல்லே விஷம் குடிச்சது இப்போ சமீப காலத்தில் ஒரு நாலஞ்சு இன்சிடென்ட் நடக்குது. காவல் நிலையத்துக்குள்ள நடக்கிற மனிதாபிமானமற்ற அணுகுமுறை, காவல் நிலையத்துடைய வாசல்லே வந்து விஷம் குடித்து சாகுற சம்பவங்கள் இப்போ மூன்று நான்கை தாண்டி விட்டது.
ஆமா, நம்ம சென்னை பட்டாளத்திலே ஒருத்தர் காவல்துறை வாசல்ல தீ குளிச்சாரு.
தீ காவல்துறை வாசலில் தீ குளித்தல், இப்போ இதில் நம்ம காசிமேடு பகுதியில் காவல்துறை வாசல்லே வந்து மருந்து குடித்து ஏற்கனவே ஒருத்தர் இறந்தார். அப்புறம் இப்போ தஞ்சாவூரில் ஒருத்தர் மருந்து குடித்து இறந்தார். உங்கள் ஆட்சியில் எல்லாரும் வந்து தற்கொலை பண்ணி சாகட்டும், நீங்கள் மவராசனம் நல்லா இருங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இது மக்களால் மக்களுக்காக மக்கள் பிரதிநிதிகளே வந்து தேர்ந்தெடுக்கிற ஒரு மக்களாட்சி அரசு. அப்படிங்கிறது மக்களுக்கு இருக்கிற குறைகளை தீர்த்து வைப்பது. அந்த ஊரில் ஒரு எஸ்பி இருக்கார், அந்த ஊரில் ரேஞ்சு டிஐஜி இருக்கிறாரு. ஒரு பெண் வந்து ஒரு இப்போ கீர்த்திகா இருபத்தொம்போது வயசில் அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டான், தன்னுடைய திருமணம் நின்று போச்சு. திருமணம் நின்று போன விதத்தில் அவ செத்தே போயிட்டான். இப்போ அவங்க அக்கா மேனகா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு பாடியை வாங்க மாட்டேன்னு நடுத்தருவில் இருக்கா. இப்போ ஒரு குடும்பமே வந்து நடுத்தருவுக்கு போகிற அளவுக்கு ஒரு நடவடிக்கை தேவையா? அதாவது காவல்துறைங்கிறது வந்து ஒரு திருத்துகின்ற மையம்தான்.
அப்படி என்ன சார் அவங்க மேல ஒரு கோவம்? ம்
சமூக நீரோட்டத்தில் தவறாக பயணம் பண்ணுறவங்கள சரியான நீரோட்டத்தை கொண்டு வர்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட தண்டனை, அதுக்குன்னு ஐநூற்றி பதினோரு செக்ஷனை வகுத்து வச்சுருக்கான். இப்போ பிஎன்எஸ்ன்னு மாற்றிருந்தாலும் அந்த ஐநூற்றி பதினோரு செக்ஷனு லோக்கல் அண்ட் ஸ்பெஷல் லானா, police is a law enforcing agency. Police வந்து மனுஷனை வந்து கொல்ற ஏஜென்சி இல்லை, மனுஷனை வந்து கரெக்ஷன் பண்ணுற ஏஜென்சி தான். கரெக்ஷன் பண்ணி அவனுக்கு பொது நீரோட்டத்தில் வந்து அவனை வந்து அனுப்பி வைக்கிறது தான் வந்து காவல்துறையுடைய பணியை ஒழிய, அவனை வந்து தற்கொலை பண்ணி சாகட்டும், அவனை வந்து பொது இடத்துல எப்படி வேணால் அவமானப்படுத்தலாம், நம்ம வந்து இந்த யூனிஃபார்ம் போட்டதில் நம்ம சேஃப் சைடில் இருக்கிறோம், நம்மகிட்ட அதிகாரம் இருக்குது, நம்ம எப்படி வேணால் பேசலாம் அப்படிங்கிற போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. நாங்களாம் வந்து ஒவ்வொரு நாளும் யூனிஃபார்ம் போடும்போது கடவுளை வேண்டி ஆசையாய் வந்து அந்த ஸ்டாரை வந்து முத்தமிட்டு, ஏன் ஐஜி ரவி, ஐஜி சைலேந்திர பாபு போன்றவர்களாம் ஒரு யூனிஃபார்ம் போடும்போதே இன்றைய தினம் எத்தனை பேருக்கு தர்மம் பண்ண முடியும், எத்தனை பேருக்கு நீதி வழங்க முடியும், இந்த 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 ஸ்டாரை பயன்படுத்தி நம்ம எத்தனை பேருக்கு வந்து நல்லது செய்ய முடியும் அப்படின்னு கேட்டு தான் நாங்கள்லாம் யூனிஃபார்ம் போட்டோம். இதே மண்ணில் தான் வந்து வருண்குமார் ஐபிஎஸும் பிறந்திருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா முந்தா நாள் ஒரு ஒரு அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கூப்பிட்டு உமன் போலீஸ் வந்து என்ன காரணத்துக்காக அரசாங்கம் துவங்கி இருக்குது, என்ன என்ன பர்பஸ்க்காக தொடங்கி இருக்குது அப்படின்னு கேட்டாரா இல்லையா ஒரு கேள்வி.
பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு பெண் காவலரா இருந்தா அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்றார்.
ஆ அந்த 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 பெண் காவலர் என்ன சொல்கிறாங்க, சார் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கள வந்து பாதுகாப்பான முறையில் சட்ட வழிமுறைகளை சொல்கிறது தான் சார், வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான் சார் பெண் காவலர்கள் ஏற்படுது.
ம்
இப்போ இது ஒரு பெண் ஆய்வாளர் சர்மிளா. இப்போ வந்து நீங்கள் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்புறீங்க, அங்கே பாடி வாங்காமல் கிடக்குது, போராட்டம் தொடர்ந்து இருக்குது. இன்னும் ஒரு நாலு நாள் கூட, அதாவது ஏழை எளியவர்கள் உயிர் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து கால் தூசிக்கு சமமாகவும், உங்களுடைய உயிர்னா வந்து நீங்கள் பதினஞ்சு கேஸ் வாங்கினதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து சேஃபாக போய் ஸ்டான்லியில் அட்மிட் ஆகி அல்லது ஒரு தனியார் மருத்துவ அப்போலோவில் அட்மிட் ஆகி பெயில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து சொகுசாக வாழ வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும். உங்களுக்கு கீழே இருக்கிற மக்கள் வந்து எப்படி வேண்டாலும் சாக வேண்டும் அப்படின்லாம் வந்து நம்ம அப்படியெல்லாம் ஒரு ஆட்சி முறை இருக்கக்கூடாது.
இல்ல சார், அந்த பொண்ணு விஷம் குடிச்சிருக்காங்க, போய் தடுக்க போனவங்கள அடிச்சிருக்காங்க, போய் தடுக்காதீங்க அவ சும்மா டிராமா பண்றா அப்படின்லாம் சொல்லி அந்த ஷர்மிளா இன்ஸ்பெக்டர் வந்து அவ்வளவு கடுமையா நடந்திருக்காங்களே சார்.
விஷத்தை குடிக்காதீங்கன்னா இவ்வளோலாம் நடிக்கிறாளுங்க, அவ குடிச்சிட்டு போறா அப்படின்னு சொன்ன சர்மிளா இன்ஸ்பெக்டர் வந்து காத்திருப்போர் பட்டியலில் வந்து நல்ல ஒரு ஃபேனு ஒரு ஏசி போடுங்க. அவன் வந்து டிஐஜி ஆஃபீஸில் ஒரு ரூம் இருக்கும், ஒரு சேரு ஃபேன்லாம் இருக்கும், அங்கே போய் உட்காந்து சர்மிளா வந்து ஏசியில் உட்காந்துட்டு அடுத்த ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போட்டோம் அப்படின்னு நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இது வந்து டிஐஜி ரேஞ்சு தஞ்சாவூர் அவர்களுக்கும் எஸ்பி தஞ்சாவூர் அவர்களுக்கும் அப்படியே வந்து டைரக்டர் ஜெனரல் போலீஸ் அவர்களுக்கும் இந்த இந்த காவல்துறையை வந்து தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மா மாநில முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இதை வந்து தகவலாக சொல்கிறேன். சர்மிளா போன்ற ஆய்வாளர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ண, நான் இது வரைக்கும் யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு வாழ்க்கையில் சொன்னதே இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் வந்து டெம்பரரி தற்காலிக பணி நீக்கமாவது செய்ய வேணுமா இல்லையா?
இல்ல சார், ஒரு உயிரே போயிருக்கு, இவ்வளவுதான் இவங்களோட நடவடிக்கை, இவங்களுக்கு இவ்வளவுதான் தண்டனை கொடுக்க முடியுமா?
ஒரு உயிர், அதாவது அவ அவெல்லாம் நடிக்கிறாளுங்க, அவளுக்கு வந்து குடிச்சிட்டு போட்டோம், மருந்து குடிச்சிட்டு போட்டோம், குடிட்டு பார்க்கலாம் அப்படின்னா அப்போ தற்கொலைக்கு திரு த்ரீ not நைனில் வந்து எஃப்ஐஆர் போட்டு தற்கொலைக்கு தூண்டியதாக இந்த அம்மா மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு செய்யணும்.
அந்த இந்த பாதிக்கப்பட்ட வந்து திரு மேனகா வந்து அவன் என்ன செய்யணும், அவன் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் ஹைகோர்ட்லேயும் பெட்டிஷன் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக உயர்நீதிமன்றமே இதுக்கு வந்து தன்னை தன்னிச்சையாக முன் வந்து ஒரு வழக்கை வந்து ஒரு பொதுநல வழக்கை வந்து தொடங்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் கருதுகிறேன் இதெல்லாம் இந்த இந்த இதுலேயும் கிடைக்கணும். ஏன்னா இந்த கீர்த்த கீர்த்திகாவுடைய மரணத்திற்கு கண்டிப்பாக வந்து சரியான நீதி முக்கிய கீர்த்திகாவுடைய மரணத்திற்கு முக்கிய காரணம் வந்து ஆய்வாளர் சர்மிளா என்று சொன்னால் அது மிகையாகாது.
முக்கிய காரணம் அவங்க தான். முக்கிய காரணம் அவங்க தான்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வருண்குமார் கேட்குறாரு பார்த்தீங்களா, அந்த ஆடியோவை போட்டு காமிக்கிறாரு. தன்னை கற்பழித்து விட்டார் என்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு அம்மா உங்களை பார்க்க வரலாமாண்ணா, நீ எல்லாம் என்னடி பெரிய இவ்வளோ வந்தால் எனக்கெல்லாம் வராட்டி என்ன போடி எருமைன்னு சொல்கிறாங்க. அதற்கு மேலே வருண்குமார் வந்து அந்த ஆடியோவை நாகரிகங்கிறது நிறுத்திட்டார். ஏன் வருண்குமார் வந்து அந்த பொண்ணை என்ன செஞ்சார், உடனே ஆர்டர் ஃபாலோஸ், நீ வந்து இம்மிடியட்டாக வந்து கண்ட்ரோல் ரூமில் வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்கள், வாழ்க்கையில் வந்து அந்த வர்ற பெட்டிஷன்லாம் வந்து ரிசீவ் பண்ண சொல்லுங்கள், பெட்டிஷன்தாரருடைய வழி என்னன்னு புரிஞ்சுக்க சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு அடுத்த நாள் இது நடக்குதுங்க. இப்போ தஞ்சாவூரில் வந்து தஞ்சாவூரில் இருக்கிற டிஐஜி எஸ்பி இவங்களுக்கெல்லாம் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு வர சொல்லி அவங்களுக்கெல்லாம் வந்து சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து, முடிஞ்சால் வந்து முதல்வரோட சேம்பர்லேயே இந்த மாதிரி ஒரு டெத்து நடந்துச்சுன்னா அந்த ரேஞ்சுடைய டிஐஜி அந்த ஒரு எஸ்பியை வந்து சிஎம்முடைய சேம்பர் கூப்பிட்டுட்டு, ஏப்பா பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏழை எளிய மக்கள், தன்னுடைய மக அவள் கீர்த்திகா வந்து இருபத்தொம்பது வயசில் ஒரு கல்யாணம், தனக்கு கல்யாணம் நடக்க போது எங்கள் அண்ணன் இல்லைன்னா என் கல்யாணமே நின்னொரு கதறியிருக்கா, ஐயோயோ இவன் போயிட்டா என் வாழ்க்கையே போயிடும், நாங்கள் தற்கொலை பண்ணுறது வழி இல்லைன்னு மருந்து குடிச்சிருக்கா வாசல்ல, அவளெல்லாம் வந்து தடுக்காதீங்க, அவன் செத்து போகட்டும்னு சொல்கிறேன் ஒரு ஆய்வாளர். எப்பேற்பட்ட ஆய்வாளர், இப்பேற்பட்ட ஆய்வாளர்கள்லாம் வந்து எந்த ஜென்மத்தில் திருந்துவாங்க? நீங்கள் வருண்குமார் வந்து பாயிண்ட் அவுட் பண்ண மாதிரி ஏன் வந்து தஞ்சாவூர் டிஐஜி வந்து ஏன் வந்து வள
அப்ப அந்த மாதிரி அவர் ஆடியோ வெளியிட்ட பிறகு எல்லாருமே என்ன காவல் அதிகாரிகள்லாம் இப்படிதான் இருக்கிறாங்களான்ற மாதிரி பாக்குற மாதிரி இருந்துச்சு சார்.
பார்க்குற மாதிரி?
இப்போ நிஜமாலே இப்படிதான் இருக்காங்க போலயே சார் அந்த சைட்ல எல்லாம்.
ஆமாம், இப்போ இப்போ வருண்குமார் இப்போ அரியலூரில் அரியலூருக்கு பார்டர் தான் இது தஞ்சாவூர். இப்போ இந்த நடுக்காவேரி காவல் நிலையம் அரியலூருக்கு பக்கத்து ஊர். அப்போ அரியலூர் தஞ்சாவூரில் இருக்கிற காவல்துறையை சேர்ந்தவங்களாம் வந்து மன்னராட்சியில் இருக்கிற மாதிரியான தன்னை அசைக்க முடியாத சக்தியாகவும், நாங்களாம் மாவட்ட செயலாளருக்கு ரொம்ப வேண்டியவர். இப்போ இந்த காவல்துறை எப்படி ஆயிடுச்சுன்னா எஸ்பி கண்ட்ரோல்லையும் டிஐஜி கண்ட்ரோல்லையும் ஒர்க் பண்ணல, அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுறதால அவங்க என்ன லஞ்சம் வாங்கினாலும் என்ன அயோக்கியத்தனத்தை பண்ணாலும் இப்போ யாரும் வந்து அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு தெனாவட்டு நிலை வந்து தமிழ்நாடு காவல்துறை முழுவதும் வந்துடுச்சு.
பொலிட்டீஷியன் கண்ட்ரோல்ல இருக்கு.
ஏன் வந்து இவ்வளோ கடுமையான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு காவல்துறையில் ஏற்கனவே வந்து ஐஜியாக பணியாற்றிய ஒரு உயர் அதிகாரிகிட்ட நான் பேசினேன். அப்போ வந்து சார் ஐம்பது சதவீதம் கெட்டு போயிட்டாங்க சார், நம்மளை மாதிரி வந்து காவல்துறையில் இப்போ நிறைய பேர் இல்லை சார் நான் சொன்னேன். அவர் சொன்னார் ஐம்பது சதவீதம் மார்க் போடுறதுக்கு உங்கள் மனசாட்சி இருக்கா ராஜேந்திரன் கேட்டார்.
ஐம்பது சதவீதம் நல்லவர் இருக்கான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு மனசாட்சி இருக்கான்னு கேட்டார் ஒரு ஐஜி.
ஏன்னா அவ்வளோ மோசமா இருக்காங்களா சார்? ஏன்னா பொதுமக்களுக்காக தானே சார் இருக்காங்க.
அவ்வளவு மோசமாக இருக்காங்க. காவல்துறைக்குள்ள நுழைஞ்சாவே வந்து பாக்கெட்டில் வெயிட்டாக இருக்கணும், அல்லது மரியாதை கெட்டு போயிடணும், மானம் கெட்டு போயிடணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு சிஎஸ்ஆர் யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இது நியாயமே இல்லை தமிழ்நாட்டு காவல்துறையில். இப்போ நேற்று நான் ஒரு காவல் நிலையத்துக்கு அனுப்பினேன். முந்தா நாள் ஒருத்தர், நாங்களாம் காவல்துறையில் இருந்தவங்கனால ஒரு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. எப்போ ஒரு சைபர் கிரைமில் இருபத்தி ஏழு இங்கே தான் இந்த ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் முந்தா நாள் ஒருத்தர் வந்தார். வந்துட்டு சார் இருபத்தி ஏழாயிரம் ரூபாயை சைபர் கிரைமில் எனது வந்து என்னுடைய பணத்தை வந்து பேங்க்கில் எடுத்து போயிட்டாங்க. சைபர் கிரைம் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படின்னா, சார் ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் போய் ஆய்வாளர் பெறுநர் ஆய்வாளர் அப்படின்னு கொடுத்துட்டு இன்ஃபர்மேஷன் டு சைபர் கிரைம் போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீ ஒரு லேமேன், உனக்கு சைபர் கிரைம் அப்ரோச் பண்ண தெரியாது, காவல் நிலைய ஆய்வாளர்கிட்ட போய் கொடுங்க, அவர் வந்து சைபர் கிரைமுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவாருன்னு நான் கைட் பண்ணேன். ராஜமங்கலத்தில் போய் அவர் வந்து ஒரு எம்இ பிஹெச்டி, யார் காவல் நிலையத்துக்கு போன ஒரு பேர் எம்இ பிஹெச்டி முடிச்சு ஒரு ஆள். அந்த காவல் நிலையத்தை ரிசீவ் பண்ண ரைட்டரு எஸ்எல்சி. அவர் வந்து ஒரு நாள் பூரா அவரை உட்கார வச்சு சிஎஸ்ஆர்லாம் வந்து கொடுக்க முடியாது சார், உயரதிகாரிட்ட கன்சல்டேஷன் பண்ணணும் சார், உயரதிகாரிட்ட கன்சல்டேஷன் பண்ணி ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வாங்க, உங்களுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்குறேன் நான். சரி, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ண உடனே வந்து ஒரு எஃப்ஐஆர் காப்பியோ சிஎஸ்ஆர் காப்பியோ உடனே கொடுக்கணும். என்னங்க, இந்த ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் இருபத்தி ஏழாயிரம் ரூபா களவு போன வழக்கில் முந்தா நாள் ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கப்படவில்லை. சைபர் கிரைமுக்கு ஒரு அப்பா வயதான முதியவர், அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பணத்தை வச்சுருக்காரு. ஒருத்தன் வந்து ஏங்க உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கொஞ்சம் பிழை இருக்குது, கொஞ்சம் உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் செக்கப் பண்ணி உங்கள் ஆல்ரைட் பண்ணுறோம். நாங்கள் தெரியாமல் இவர் வந்து அக்கௌண்ட் நம்பரு அந்த சீக்ரெட் நம்பர்லாம் சொல்லிட்டாரு. உடனே இருபத்தி ஏழாயிரம் ரூபா பணம் போயிடுச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நான் சொல்கிறேன் என்னுடைய வேலையெல்லாம் நிறுத்திட்டு உடனே வந்து அந்த அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், டோல் ஃப்ரீ நம்பரில் இமீடியட்டாக கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணுங்கள், பேங்க் அக்கௌண்ட் போய் ஃப்ரீஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறமே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, ஒரு ரிட்டனாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க நான் சொல்லி அனுப்பிச்சேன். நான் என்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அஞ்சே நிமிஷத்தில் எல்லா வேலையும் பண்ணிட்டேன். ஆனால் காவல் நிலையத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துருந்து ஒரு சிஎஸ்ஆர் வாங்க முடியல ராஜமங்கலத்தில்.
இப்போ பொதுமக்கள் வந்து ஸ்டேஷன் போறதுக்கே யோசிக்கிறாங்க இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மரியாதை குறைவா பேசுறாங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டுறாங்க, ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டுறாங்க.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆருக்குன்னா எஃப்ஐஆர்லாம் வாங்குறதுலாம் குதிரை கொம்பாகி விட்டது. சிஎஸ்ஆர் வந்து மயிலிறகு ஆகிவிட்டது, அது பிடுங்கவே முடியாது நம்மகிட்ட. அப்படியெல்லாம் வந்து காவல்துறை காவல்துறை நடத்துகிற விதமே தவறு ஐயா, தவறு தவறு தவறு. அதாவது எப்போ வந்து மாவட்ட செயலாளர் சீனியாரிட்டி அடிப்படையில் வந்து போஸ்டிங் போடாமல் மாவட்ட செயலாளருக்கும் மந்திரிக்கும் வேண்டியவருக்கும் மட்டுமே வந்து நீங்கள் போஸ்டிங் போடுற வரைக்கும் எஸ்பி பேச்சையும் கேட்காம டிஐஜி பேச்சையும் கேட்காம அவனெல்லாம் வந்து அரசியல்வாதி பின்னாடி போயிட்டானா, எப்பவுமே அந்த ஆட்சி வந்தால் போலீஸ் கொஞ்சம் பவராக இருப்பாங்க, இந்த ஆட்சி வந்தால் போலீஸுக்கு பவர் இருக்காதுன்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் நியாய உண்மையாக்காதீங்க, உண்மையாக்காதீங்க. தயவு செஞ்சு வந்து உங்கள் பேச்சை எல்லாம் கேட்காம எல்லாரும் ஏமாத்துறாங்க. தம்பிக்கிட்ட வந்து பொறுப்பை கொடுங்க.
தம்பி உதயநிதி கிட்ட பொறுப்பு கொடுத்து இவங்களாம் என்னதான் நடக்குதுங்கிறத தயவு செஞ்சு நாட்டு மக்களை காப்பாற்றணும்னா தம்பி உடனே வந்து ஹோமுக்கு பொறுப்பேற்கணும்.
இப்போ இந்த கேஸ்லயுமே பாத்தீங்கன்னா இப்போ அந்த தினேஷ்ன்றவர் மேல ஆல்ரெடி பதினாலு கேஸ் இருக்கு, அவர் தேடப்படும் குற்றவாளி, அதனால தான் நாங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் போலீஸ் தரப்புல சொல்றாங்களே சார்.
இல்லைங்க, அரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்களை வந்து உங்கள் கையை your under அரெஸ்ட்னா முடிஞ்சு போச்சு. ரவுடியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி என்கவுண்டர் வரைக்கும் போகலான்னு வைங்களேன். சரி, கைது செய்தவருடைய உறவினர் குற்றவாளியா?
குற்றவாளி இல்லை
இப்போ அந்த காவல் நிலையத்துக்கு போன மேனகாவும் கீர்த்திகாவும் குற்றவாளியா?
இல்ல
அவங்களையே அப்படி ட்ரீட் பண்ணுங்கிறேன் நான். நீ கைதியை கைது செய்யப்பட்ட தினேஷை வந்து நீ எப்படி வேணா ட்ரீட் பண்ணிக்க. தினேஷை பார்க்க வந்த மேனகாவோ கீர்த்திகாவோ அப்போ ஒவ்வொருக்குமே வந்து ஒருத்தர் பிடிச்சி போயிட்டா வக்கீல் தான் கூப்பிடணும். வக்கீல் பத்தாயிரம் ரூபா கேட்பார். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணணுமாம்மா, நான் கோர்ட்டை விட்டுட்டு வரணுமா, அதனால எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க. பத்தாயிரம் ரூபா இருந்தால் தான் போலீஸ் ஸ்டேஷன் வர முடியுமா? பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டா ஐய வக்கீலுக்கு அஞ்சாயிரம் ரூபாய், புரோக்கருக்கு ரெண்டாயிரம் ரூபாய், அப்புறம் வந்து இன்ஸ்பெக்டர் கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு
இவங்க தரப்புல வந்து போலீஸ் தான் பொய் கேஸ் போட்டாங்கன்னு இவங்க சைட்ல இருந்து சொல்றாங்களே சார்.
இப்போ வந்து டிஐஜி டிஐஜி தஞ்சாவூர் அவர்களும் எஸ்பி தஞ்சாவூர் அவர்களும் தினேஷ் மீது உண்மையாலுமே அன்றைய தினம் வழக்கு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருந்ததா இல்லையா? அவசியம் இருந்தது அப்படின்னு if it is a true case you please proceed. இது வந்து புட்டப் கேஸ். அவங்க சொன்னாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ஒண்ணுமே பண்ணல, புட்டப் கேஸ் போடுறதுக்கு தான் கொண்டு போறாங்க. இந்த சமயத்தில் எங்களுக்கு கல்யாணம் இருக்குது, என் கல்யாணம் இருக்குது, இருபத்தொம்பது வயசுக்கு அப்புறம் என் கல்யாணம் நடக்குது, புட்டப் கேஸ் அப்புறம் கூட போட்டுக்கலாம், இந்த சமயத்தில் விட்டுருங்க. அவ அவருடைய பிரேயர் வந்து எவ்வளோ நியாயமானதுங்க.
இல்ல அந்த பொண்ணு எவ்வளவோ கெஞ்சிருக்காங்க. இல்ல நீங்க ரிலீஸ் பண்ண முடியலன்னா பக்குவமா பேசியாச்சும் அனுப்பியிருக்கலாம்ல சார்.
இப்போ வந்து ஒரு ஒரு பெண் ஆய்வாளர் அந்த பெண்களை கூப்பிட்டு, இல்லைம்மா மேலேருந்து எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருக்குது, அல்லது இவர் வந்து உங்கள் இவரை பிடிக்க சொல்றதுக்கு ஒரு பிடிவாரண்ட் இருக்குது, நான் வந்து ரிமாண்டுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பெயில் எடுத்துக்கங்க. நைன்டி நைன் பர்சன்ட் மர்டர் இல்லாதனா மீதி கேசஸ் எல்லாம் வந்து பெயிலபிள், நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், நீங்கள் பெயில் எடுத்துக்கங்க. இவ்வளோதானே சொல்ல வேண்டிய வார்த்தை. அமல்படுத்த வேண்டிய நீங்கள் அமல்படுத்த வேண்டிய சட்டத்தினுடைய அளவு அவ்வளோதானே. நீங்கள் மிகையாக எவ்வளோ இருக்கீங்க? ஏமா புட்டக் பேக்ஸ் கேஸ் போடுற போடுறாங்கன்னு கேட்குற கேட்குறாங்க அவங்க. ஏம்மா இவன் எங்கள் வீட்டில் தான் இருந்தா ஒன்றும் பண்ணல, நேற்றுலாம் கல்யாண வேலை பார்த்துட்டு இருந்தா, தயவு செஞ்சு இந்த சமயத்தில் ரிமாண்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுனால அவங்க எமோஷன் ஆகிறாங்க. அந்த எமோஷனை புரிஞ்சுக்க முடியாத ஆய்வாளர் என்ன ஆய்வாளர்?
ஒரு பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு சார்.
ஒரு பொண்ணு வாழ்க்கையில் அவ உயிரே போயிடுச்சு. இந்த ஆய்வாளர் வந்து இவங்களுக்கெல்லாம் மனசாட்சி கொஞ்சம் கூட கிடையாது. என்னங்க அவ அவர் வந்து அவர் கேட்குறாரு, அருண் வருண்குமார் கேட்குறாரு இல்லையா, அவங்க வந்து அஜாக்கிரதையாக பேசுகிறாங்களா? இல்லை இல்லை, அயோக்கியத்தனமாக பேசுகிறாங்க. நான் கூட வருண்குமார் வந்து ஓப்பன் மைக்கில் அயோக்கியத்தனமாக பேசுகிறாங்க, உமன் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, அந்த அம்மா பேசுறது சரிதானான்னு. இல்லை சார், அந்த அம்மா வந்து இன்னசென்ட் தெரியாமல் பேசுகிறாங்க. தெரியாம எல்லாம் பேசலை, அயோக்கியத்தனமாக பேசுகிறாங்க அப்படின்னு வந்து வருண்குமார் சொன்னாரா இல்லையா? அது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படிங்கிறத வந்து யார் வந்து சர்மிளா ஆய்வாளர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா இல்லையா? அயோக்கியத்தனமாக தானே பண்ணியிருக்காங்க. எப்படி அயோக்கியத்தனமாக தானே பண்ணியிருக்காங்க? அயோக்கியத்தனம் தானே பண்ணது.
இப்போ அந்த ஷர்மிளா அவங்க மேல என்ன சார் அதிகபட்ச நடவடிக்கைன்னா என்ன சார் பண்ணுவாங்க?
சர்மிளா மேல வந்து இப்போ வந்து சஸ்பெண்ட் இடு பணியிடை நீக்கம் செஞ்சாகணும். இல்லைன்னா அவங்க பாடி வாங்க மாட்டாங்க. பணியிடம் செய்ய பாடி நாலாவது நாள் தமிழ்நாட்டில் வந்து பாடியை போட்டுட்டு ஆறு நாள் எட்டு நாள்லாம் இதில் எந்த விதத்தில் நம்ம நாகரிகம் பொ தமிழர் நாகரிகத்துக்கு இது பொருந்துமா? நல்லாட்சி நடத்துவோருக்கு இது பொருந்துமா? இல்லை தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்கின்ற வார்த்தைக்கு இது பொருந்துமா? அப்படின்லாம் வந்து தமிழக முதல்வர் இதை பார்க்கணும். ஏன்னா ஒரு பாடியை போட்டுட்டு செத்து ஒருத்தர் உயிர் போயிடுச்சுன்னா அந்த வீடு எப்படி துடிக்கும்? அவங்க சொந்தக்காரங்க குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் இருப்பான். அந்த சொந்தக்காரன் சொந்தக்காரங்க ஆயிரம் பேரும் வந்து அழுது துடித்து கொண்டு இருப்பார்கள். இப்போ இப்போ இவங்க வந்து ஃபேன் கடியில் போய் சர்மிளா உட்காந்துருக்க போகிறாங்க. இப்போ இது இப்போ இதுக்கு தீர்வு தீர்வு கட்டத்துக்கு வந்துடுவோம் நம்ம. தீர்வு கட்டம்னா S P S P Thanjavur, D I G Thanjavur அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து புட்டப் கேஸுக்காக அழைத்து வரப்பட்டாரா, உண்மையாலுமே அன்னைக்கு தேதியில் அஃபென்ஸ் நடந்துச்சா நடந்துச்சா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணணும். இந்த பெண்கள் வந்து எங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்க போகுது, அதனால பிணையில் விடுங்க அப்படின்னா பிணையில் விடக்கூடிய வழக்கா இல்லை கட்டாயம் கைது செய்யக்கூடிய வழக்கா? பிணையில் விடப்பட வழக்குன்னா சூழ்நிலை கருதி சூழ்நிலை கருதி பிணையில் விட்டுருக்கலாமா இல்லையா? அதை பிணையில் விட்டுருந்தா ஏமா ஒரு வக்கீலை கூட்டிட்டு வாங்க அல்லது ரெண்டு பேரும் ஜாமீன் கூட்டிட்டு வாங்க, நாங்கள் பெயிலில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா, அதான் அந்த சட்டத்தில் இருக்கு. அப்படி சொல்லியிருந்தா இன்னைக்கு வந்து கீர்த்திகா வந்து இந்த மாதிரி வந்து அநியாயமாக வந்து ஒரு உயிர் பிரிந்திருக்குமா காவல் நிலைய வாசல்ல? இந்த இந்த நடுக்காவேரி காவல் நிலையத்தில் கண்டிப்பாக வந்து நாளைக்கு காவல் நிலையத்துக்கு ஏற்ற மாதிரி கீர்த்திகாவுக்கு என்னங்க தற்கொலை செய்த கீர்த்திகா, அநீதிக்காக தற்கொலை செய்த கீர்த்திகான்னு ஒரு சிலை வைக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு வைங்களேன். அந்த காவல் நிலையத்தை நீங்கள் வந்து வேற இடித்து வேற இடத்துக்கு தான் மாற்றணும். இந்த காவல் நிலையத்துக்கு எவ்வளோ பெரிய களங்கம், அது ப பர்மனண்ட் ஸ்ட்ரக்சர் அந்த இடத்துல இருக்க போது கீர்த்திகா இறந்த இடம் இதுதானே, அவன் வந்து ஒரு பில்லர் நட்டான்னு வைங்களேன். அப்போ இந்த காவல் நிலையத்துக்கு எத்தனை நாளுக்கு இந்த கரையை ப நீக்குவதற்கு எவ்வளோ காலம்? ஆக இந்த சர்மிளா ஆய்வாளர் நடந்து கொண்ட விதம் குறித்து சரியான விசாரணையை மேற்கொண்டு சர்மிளாவுக்கு தக்க டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் கொடுக்கலன்னா, கொடுத்தா தான் எதிர்காலத்தில் இருக்கிற காவல்துறையினர் நம்ம வந்து மனிதாபிமானத்தோடு நடக்கணும். கொஞ்சம் நம்ம வேலைப்பளு அதிகம்தான். நான் சொல் பல்வேறு நேரங்களில் காவல்துறையில் வேலைப்பளு அதிகம். என்னங்க நூற்றி இருபது பேர் பார்க்க வேண்டிய வேலையை எண்பது பேர் பார்க்குறாங்க. இதெல்லாம் நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் இருந்தால் இருந்தாலும் பொதுமக்கள் வந்து இப்போ கீர்த்தனா இருபத்தொம்போது வயது பெண் ஒருத்தி தற்கொலை செய்ய நெஞ்சு பொறுக்கதில்லை இந்த நிலைகட்ட மாந்தரின் நிலைதில்லை நினைக்கிறேன்.
அதுக்கு பொதுமக்கள் என்ன சார் பண்ணுவாங்க?
இப்போ இது இது வந்து நம்ம வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்தால் எப்படியோ அப்படி தான் எனக்கு இதை பார்க்க தோன்றுது. ஆனால் இந்த இதை இந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் அதிகாரிகளும் தமிழக முதல்வரும் தயவு செஞ்சு மனிதாபிமான நோக்கோடு பார்த்து அந்த கிருத்திகாவின் குடும்பத்தில் நடந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அந்த குடும்பத்துக்கு முறையாக அந்த பாடியை நல்லடக்கம் செய்வதற்கு ஆவணம் செய்யணும். அந்த குடும்பத்துக்கு வந்து நஷ்டஈடு வழங்கணும். முடிஞ்சால் அந்த தினேஷை வந்து பிணையில் அனுப்பி அந்த அவனுடைய தங்கச்சியுடைய இறுதிச் சடங்குகளை செய்வதற்கு அவனை வந்து அனுமதிக்கணும்.
இறுதி சடங்கு
இத்தனை ஏற்பாடுகளையும் செஞ்சு இந்த காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்கிற களங்கத்தை வந்து சரி செய்யுமாறு தமிழக முதல்வரை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக சார், ஒரு கரெக்டான தண்டனை அவங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லை கரெக்டாக இந்த கேஸை விசாரித்து முடிவு எடுப்பாங்கன்னு நம்புகிறோம் சார். நன்றி சார்.
ஓகே.